லிவிங் டுகெதரில் என்னன்னா, நாங்கள் வந்து ஒரு கூரையின் கீழே நான் ஒரு ஆணும் பெண்ணும் இருப்போம். என்னுடைய ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்லாம் நான் பார்த்துப்பேன், உன்னுடைய ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்லாம் நீ பார்த்துக்கணும். நான் உன்னை சார்ந்து இல்லை, தனியாக நான் ஒரு தீவு மாதிரி இருப்பேன், நீ ஒரு தீவாக இருப்போம். ஆனால் அந்த ரெண்டு தீவும் ஒரு இடத்துல இருக்கட்டும் அப்படின்ற நிலமையில இப்போ இருக்கிறாங்க. உங்களுடைய செக்யூரிட்டியை தொலைச்சிட்டு பிரச்சனைகளை அதிகமாக்கிட்டு கடைசியில் மறுபடியும் வந்து நம்ம வந்து தெருவுக்கு வரக்கூடாது. அது கணவனோ மனைவியோ இருந்தால் கூட. கலங்காதிரு மனமே. nammadoctor நேயர்களுக்கு வணக்கம். நலமா? நலமே. நான் Dr.T.V. Asokan, மனநல மருத்துவர் பேசுகிறேன். இப்போ இருக்கிற தற்காலிக இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாறி வரும் அந்த டெக்னாலஜிக்கல் ரெவல்யூஷன், கொரோனா, இன்ன பிற விஷயங்களுக்கு அப்புறம் ரொம்ப இண்டிபெண்ட்டாகவும் இருக்கிறாங்க, அதே சமயத்தில் லோன்லியாகவும் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து ஒரு விதமான இது ஒரு வருது, திருமணம் தேவையா அப்படின்னு தள்ளி போடுறாங்க. அப்படி ஏதாவது வந்துன்னா ஒரு லிவிங் டுகெதர் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை அங்கங்கே இப்போ சர்ஃபேஸ் ஆகுது. லிவிங் டுகெதரில் என்னன்னா, நாங்கள் வந்து ஒரு கூரையின் கீழே நான் ஒரு ஆணும் பெண்ணும் இருப்போம். என்னுடைய ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்லாம் நான் பார்த்துப்பேன், உன்னுடைய ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்லாம் நீ பார்த்துக்கணும். நாங்கள் வந்து எல்லாம் மற்ற விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணிப்போம். இதில் வந்து ஒரு லாங் டேர்ம் வந்து ஒரு இது மாதிரி தான், லீஸ் மாதிரி இது வந்து இருக்குது. இதில் எந்த நேரத்துலையும் வந்து பிரிஞ்சு போகலாம், நோ ஹிக்கப்ஸ் இந்த மாதிரி. இது லிவிங் இன் ரிலேஷன்ஷிப் வந்து என்னன்னா டிபெண்டன்சி கிடையாது, ஆனால் நாங்கள் ஒன்றா இருப்போம். இது வந்து புரியல. இதில் வந்து என்னன்னா தன்னை வந்து எப்படியும் வந்து இருக்க போகிறாங்க, பயத்திலே இருக்கலாம், எந்த நேரத்துலையும் வந்து இந்த லிவிங் இன் ரிலேஷன்ஷிப் போகலாம், குழந்தை பெற்றுக்க வேணாம், இல்லாட்டி தனியாக இருக்கலாம், அந்த சுயநலம் இருக்கலாம். அந்த ஒரு மேரேஜே பார்த்தீங்கன்னா இதில் அடிப்படையில் நம்ம வந்து இன்டர் டிபெண்டன்ஸ், நான் உன்னை சார்ந்து இல்லை, தனியாக நான் ஒரு தீவு மாதிரி இருப்பேன், நீ ஒரு தீவாக இருப்போம். ஆனால் அந்த ரெண்டு தீவும் ஒரு இடத்துல இருக்கட்டும் அப்படின்ற நிலமையில இப்போ இருக்கிறாங்க. இதில் சில பேர் வந்து கொஞ்சம் சில வருஷங்கள் இருக்கிறாங்க. இது காலம்தான் சொல்லும், மாறி வரும் அந்த சூழ்நிலையில் இது என்ன, இந்த சமூக கலாச்சார நிகழ்வுகள் வந்து நிறைய டிவோர்ஸ் ரேட் ஜாஸ்தியாகுது. இது என்ன மாதிரி நிலைமைக்கு நம்மளை எடுத்து போகுதுன்னு தெரியல.
லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் ஒன்று முக்கியமான ஒரு விஷயம், அடிப்படையில் உங்களுடைய செக்யூரிட்டியை பார்த்துங்க, வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாது. அதாவது ஏன்னா ஒரு மேரேஜ்ன்றது ஒரு லீகலாக ஒரு கான்ட்ராக்ட், உங்களுக்கு வந்து ஒரு அதில் ஒரு இது இருக்குது. உங்களுடைய பொருளாதாரத்தை எல்லாத்தையுமே அங்கே வந்து இழந்துட்டு, உங்களுடைய செக்யூரிட்டியை தொலைச்சிட்டு, பிரச்சனைகளை அதிகமாக்கிட்டு, கடைசியில் மறுபடியும் வந்து நம்ம வந்து தெருவுக்கு வரக்கூடாது. அது கணவனோ மனைவியோ இருந்தால் கூட, ஏதாவது யாரோ வந்து உங்களை ஏமாத்துறதுக்கு வந்து ஒரு அழகான ஒரு பேராக வச்சுருக்கக்கூடாது. காமன்லி ஷேர்டு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எங்களால் வந்து பவுண்ட்ரிஸை சரியாக மெயின்டைன் பண்ண முடியுது, எவ்வளோ நாளாலும் நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்றது கூட யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம். அதில் பிரச்சனைகள் வந்தால் யார்கிட்ட போவீங்க? இதில் வந்து குழந்தைகள் இல்லை, குழந்தைகளோட இருந்தது அல்லது வேறு பிரச்சனைகள் வந்ததுன்னா என்ன பண்ண போகிறீங்க? இதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம். பிரச்சனைகள் இல்லாமல் இருந்திருக்க நல்லா இருக்காங்க சில பேர், அது காலம் வந்து அவங்கள வந்து இன்னும் கொஞ்சம் மாற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் இதில் கவனமாக இருக்க வேண்டிய எல்லா உறவுகள்லையுமே நம்ம கவனமாக இருக்கணும். லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய நிலைமைக்கு நம்ம இருக்கிறோம்.